கதைப்போமா சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதையோட பேர் தேவதை வாழும் வீடு. இது எழுதியிருக்கிறவர் உமா பாலகுமார். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நீ புரிந்து கொண்டபடி நானும், நான் கணித்தபடி நீயும் மோசமானவர்கள் இல்லை. நீ பார்த்து கோவப்பட்டு பிரிந்து போனது என் சகோதரி கல்பனாவை என்று உடனே கூற வேண்டும் போல் ஒருவிதமான பரபரப்பு பவிக்கு. இதுவரை அவனை வெறுத்து விட்டதாக தன்னையே ஏமாற்றிக் கொண்டிருந்த மனதுக்கு அவளுடைய அன்புக்கு முன்பு வேறு எதுவும் தேவையில்லை என்பது இன்று புரிந்தது போல் இருந்தது. நெஞ்சில் மலராய் பூத்திருந்த அவன் நினைவு இன்று வரை உதிரவில்லை என்பது மட்டும் தெளிவாக தெரிந்தது. அதே நேரம் பிரத்யுவை பற்றி குழலியிடம் கூறிவிடலாமா என்று யோசித்துக் கொண்டிருந்த பவியை ஏதோ ஒன்று சீன சுவராய் தடுத்தது. பிரத்யுஷிடம் தன் தாயை பற்றி எல்லாம் உண்மைகளை கூறிய பிறகு அவன் அவரை தவறாக கணித்து விட்டால் என்ன செய்வதென்ற கவலை பவியை உடைத்து போட்டது. ஒருவேளை அவன் எதையுமே நம்பவில்லை என்றால் அவனிடம் கல்பனாவை பற்றி கூறி புரிய வைத்த பிறகே தாயிடம் சொல்லலாம் என்று எண்ணியபடி அமர்ந்திருந்தவளின் குழலியின் குரல் கலைத்தது. பவி, நீ படிக்கிற காலத்துலையும் சரி இப்போவும் சரி நான் உங்ககிட்ட ரொம்ப கண்டிப்பாக இருந்திருக்கேன். ஏன்னு நீயும் என்ன மாதிரியே நண்பர்களை நம்பி ஒரு தப்பான ஆள்கிட்ட மாட்டிட்டு ஏமாந்துடக்கூடாதுன்னு தான் தவிச்ச தப்பு தாண்டா அது. எதுவுமே சொல்ல வேண்டாம்மா, எனக்கு எல்லாமே புரியுது. இன்னைக்கு உங்களுக்கு ரெஸ்ட், நான் தான் இன்னைக்கு உங்களுக்கு சமைக்க போகிறேன். ஆர்வத்துடன் எழுந்தவளை தடுத்தாள் குழலி. அவரை பிடிவாதமாக படுக்க வைத்துவிட்டு சமைத்து பரிமாறி அவர் ஆவலுடன் சாப்பிடுவதை கண்டபோது மனதில் பெரும் நிம்மதி வந்தது பவிக்கு. குழலிக்கோ அவளை பார்த்தால் மாபெரும் சக்தியாய் 25 வருடங்களாய் தன் நெஞ்சம் என்னும் நிலத்திற்குள் புதைந்து போயிருந்த கனவு புதையலை வெளிக்கொணர்வதற்கென்றே ஜெனித்த ஒரு தேவதையாய் தோன்றியது. மேலும் 2 நாட்கள் வீட்டிலேயே தங்கியிருந்து அம்மாவுக்கு தைரியம் கூறி வீரம்மா பாட்டியை துணைக்கு வைத்துவிட்டு கிளம்பினாள் பவி. ரயிலில் ஏறி அமர்ந்தவுடன் நேற்று பெய்த மழையின் ஈரத்துடன் ஜன்னலின் அருகே பிரத்யூஷ நினைவுடன் பயணிக்க ஆரம்பித்தாள் பவி. அதே சமயம் பிரணேஷ் கடும் கோபத்தில் இருந்தான். நேற்று தன் டிஜிட்டல் கேமராவை எடுத்துக்கொண்டு அந்த போட்டோ ஸ்டுடியோவுக்கு சென்றவன் அங்கு கல்பனாவும் அந்த மனிதனும் இணைந்திருந்த புகைப்படத்தை கண்டதில் மிருகமாகி போயிருந்தான். அந்த ஜெமீன் பங்களா புகைப்படத்தை கேமராவிலேயே பார்த்த போட்டோகிராஃபர், இந்த பங்களாவைத்தான் அந்த அம்மா போட்டோவை பிடிச்சு டெவலப் பண்ண கொடுத்தாங்க, நீங்கள் சீடியா போட்டுக்கிறீங்களா சார் என்று புன்னகைத்தவன் அப்போதுதான் திரும்பி அந்த புகைப்படத்தை கவனித்த போது மனம் ரௌத்திரமாகி புகைந்தது. முந்தா நாள் தான் அவங்க வந்திருந்தாங்க சார் என்றபடி அவன் கேமராவை எடுத்து சீடியாக மாற்ற ஆயத்தமாக அவசரமாக கோயம்புத்தூருக்கு கிளம்பி சென்ற பவியின் நினைவுகள் முள்ளாக உறுத்தின.
பழைய காதலனை புகைப்படத்தில் கண்டவுடன் மலரும் நினைவுகளில் மகிழ்ந்து கோயம்புத்தூருக்கு அவர் சென்று விட்டதாக அவன் இதயம் தப்பு கணக்கு போட்டது. அதுவும் 2 நாட்களாக இன்று வரை அவள் திரும்பவே இல்லை என்ற கோபம் ஆழமாய் இம்சை செய்ய நெஞ்சம் ரணமாகியது. இதயத்திலிருந்து அவளை வெளியேற்றவும் துணிவு இன்றி தவித்தபடி 3 வருடம் முன்பு பவியை பிரிவதற்கு முதல் நாள் இரவு அவளை ஹோட்டலில் இருந்து வேறு ஒருவருடன் நெருக்கமாய் பார்த்ததும் உடனே எரிமலையாகிவிட்ட பேசியதும் நினைவில் அணிவகுப்பானது. தன்னை யாரென்றே அறியாதவள் போல் அவள் அன்று நடந்தது இன்று நடந்ததை போல் ஞாபகம் அடுக்குகளில் மேலெழும்பின. நேற்று புகைப்படத்தில் கண்டவன் கோபத்துடன் அப்போது தன்னை மிரட்டியதும் அவள் அவனுடைய தோள் சாய்ந்து சென்றதும் ஒரு நொடியில் தன் உலகம் இருண்டதும் இன்னும் மனசு குலுங்கச் செய்தன. மறுநாள் வாழ்க்கையை வெறுத்தபடி பவியிடம் கேட்டபோது அவள் பொய் கூறியதும் வாழ்க்கையே வெறுத்து போனது அவனுக்கு. அதன் பிறகு தன்னை பிரிந்து அவள் சென்னைக்கு சென்றதும் அங்கு வேலை பார்த்ததும் திருமணமாகாமல் இருந்ததும் புதிராக தோன்றின. 2 வருடங்களுக்கு முன்பு சென்னையில் ஒரு கம்ப்யூட்டர் நிறுவன விழாவில்தான் பிரணேஷ் அவளை மீண்டும் சந்தித்தான். அப்பொழுதுதான் அவளை மறந்து விட்டதாக தனக்குள்ளேயே ஒரு வர்ணம் தீட்டி இருந்தது பொய்யென்று புரிந்தவனாய். அன்று தனது பாஸ் ரத்தினத்துடன் வந்திருந்த பவி அவனை பார்க்கவில்லை. ரத்தினம் பிரணேஷின் குடும்ப நண்பன் என்பதால் அவளை பற்றி விவரங்கள் அறிய எளிதாக இருந்தது. அவள் ஏன் இன்னும் அந்த இளைஞனை திருமணம் செய்து கொள்ளவில்லை என்ற கேள்வி மட்டும் அவனுக்குள் நெருடலாய். அப்போது அந்த பங்களா விலைக்கு வர உடனே தன் தந்தையிடம் பேசி அதை வாங்கி ரெஸ்டாரண்டாக மாற்றப்போவதாக அவன் கூற அவருக்கும் சந்தோஷம். விளம்பரத்துறையில் கொடிகட்டி பறக்கும் தன் மகன் தங்களுடைய குடும்பத் தொழிலான ஹோட்டல் சம்பந்தமான ஒரு புதிய ப்ராஜெக்டில் ஆர்வம் காட்டியதில் மகிழ்ந்தவர். உடனே அதை வாங்க ஏற்பாடு செய்தார். 2 மாதங்களில் எல்லாமே சுலபமாக முடிய ரத்தினத்திடம் பேசி பவித்ராவையே அனுப்பும்படி கேட்டபோது அவரும் சம்மதித்தார். அவளை தன் அதிகாரத்துக்கு உட்படுத்தி தன்னை ஏமாற்றியதற்கும் பிரிந்து சென்றதற்கும் பழிவாங்க வேண்டுமென்ற வன்மம் மனதில் நீண்ட காலமாக வேரூன்றி இருந்தது. அவளுக்கு இந்த ப்ராஜெக்ட் கனவென்று அவன் அறிந்திருந்ததால் எதிர்பார்க்காமலே அவன் விரித்த வலையில் பவி சுலபமாக மாட்டிக்கொண்டாள். எல்லாம் செய்து முடித்ததும் அவளை வார்த்தைகளால் முட்களாய் கீறி காயப்படுத்தினாலும் மனதில் எதிர்பார்த்த அமைதி மட்டும் ஏனோ வர மறுத்தது. அவள் கோயம்புத்தூருக்கு சென்றதை அறிந்ததும் ஒரு விதமான விரக்தி சூழ்ந்தன. அதுவும் இப்போது பழைய காதலை புதுப்பிக்க அவள் சென்றிருப்பதாக தோன்றியவுடன் கண்கள் தீச்சுடராகி பெரும் வன்மத்தை வந்தது.
அவள் நினைவுகள் தந்த துரோகத் தவிப்பால் உறங்க மறுத்தது அவன் விழிகள். உடனே ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்தான். மறுநாள் காலையில் ரயிலிலிருந்து இறங்கி பொள்ளாச்சியில் காலடி வைத்ததுமே பவியின் மனதில் உற்சாகம் வெள்ளமாய் கரை புரண்டது. காருக்கு செல்லும் வழியில் குடையுடன் ஓடி வந்த டிரைவரிடம் அதை மறுத்து இதமாக பன்னீர் சாரலில் நனைத்தபடி நடக்க ஆரம்பித்தாள் பவி. நாவியெங்கும் ஒருவித சிலிர்ப்புடன் வந்து கோடி மின்னல்கள் மனதில் கோலமிட அவளுக்குள் சுகமாய் ஒரு மலைச்சாரல். விடுமுறையை அறிந்த சிறு பிள்ளையாய் துள்ளிய மனதை அடக்கியபடி காரில் ஏறினாள் பவித்ரா. ஏம்மா குடைய வேணாம்னுட்டீங்க, சளி பிடிச்சிட போகுது, டிரைவர் அக்கறையுடன் வினாவினான். பரவாயில்லைங்க, பூமிக்கு மழை ஒரு அற்புதமான வரம் மாதிரி. அதை குடை பிடிச்சி என்னை தொடாதேன்னு தீண்டத்தகாத மாதிரி சொல்ல எப்பவுமே எனக்கு பிடிக்கிறதில்ல. சிறு முறுவலுடன் அவள் பகிர்ந்த போது அவன் விழிகளில் ஒரு ஆச்சரிய மின்னல். இந்த மாதிரி யாருமே என்கிட்ட சொன்னதில்லம்மா, ஏன் குடையை எடுத்துட்டு வரலேன்னு தான் எல்லாரும் திட்டுவாங்க என்றார் தயக்கத்துடன். புன்னகையுடன் திரும்பியவள், ஏப்பா சைட்ல வேலையெல்லாம் ஒழுங்கா நடக்குதுல்ல ஆர்வத்துடன் கேட்டாள். ம் நடக்குதுமா, மேனேஜர் ஐயா, சதீஷ், சீதாமா எல்லாரும் பார்த்துக்கிட்டாங்க. ஓ அற்புதம், மிஸ்டர் பிரணேஷ் வந்திருக்கிறாரா எனும்போதே தன் தவிப்பு குரலில் தெரிந்து விடாமல் இருக்க அவள் பெரும்பாடு பட்டாள். இல்லம்மா, 2 நாளா அவரும் வரல கூறிவிட்டு கார் ஓட்டுவதில் அவர் கவனம் செலுத்த இன்றாவது அவன் வந்திருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பில் மனதில் வெடித்தது. கெஸ்ட் ஹவுஸுக்கு சென்றவுடன் பிரணேஷிற்காக அவசரமாக குளித்து விசேஷமாக அலங்கரித்து தயாராகி வெளியே வந்தாள் பவி. இங்கு வந்ததிலிருந்து முதல் முதலாக இன்றுதான் புடவை அணிந்து மிகவும் அழகாக இருப்பது புரிந்து கண்கள் சிவந்தன. மகிழ்ச்சியும் வெட்கமும் போட்டி போட்டுக்கொண்டு அணிவகுத்ததில் இன்று சித்திரப்பாவை போலிருந்தாள் பவி. தன்னை பற்றிய உண்மையை கூறினால் அவன் முகம் எப்படி மாறும்? தன் தவறை உணர்ந்த பிறகு என்ன பேசுவான் என்ற கற்பனை இதயச் சிறைக்குள் கதகதப்பாய் ஒளிந்திருந்தன. அவளிடம் பெரிய மாற்றம் ஒன்றும் தெரிவதாக சீதாவிற்கு தோன்றினாலும் வாய்விட்டு கேட்காமல் மௌனமாய் காரில் ஏறினாள். எப்போதுமே காரில் செல்லும்போது வேலைகளை பற்றியே பேசியபடி வரும் பவித்ரா அன்று அமைதியாக பரவசத்துடன் அமர்ந்தது அவளுடைய ஆவலை தூண்டுவதாயிருந்தது. பங்களாவுக்குள் நுழையும் போதே அங்கு அவனுடைய கார் இருக்கிறதா என்று பவியின் விழிகள் அவசரமாக ஆராய்ந்தன. இல்லை என்று தெரிந்தவுடன் மனம் வாடியது. தனக்குள்ளே போராட ஆரம்பித்தன உணர்வுகள்.
பிறகு மேனேஜரிடம் பேசும்போது சீதாவிடம் வேலைகளை பற்றி விசாரித்த போதும் புலன்கள் அனைத்தும் அவனுடைய வருகைக்காக காத்திருந்தன. இரண்டாவது மாடியில் அவனுடைய பிரைவேட் ஷூட்டில் லிப்டிற்கான வேலையை மேற்பார்வையிட்டு கொண்டிருந்த போதுதான் அவனின் காரின் ஓசையை செவிகள் இதயத்திற்குள் வருடலாய் அறிவித்தன. அழுத்தமான காலடி தடத்தை எதிர்நோக்க ஆரம்பித்தாள். சீதாவிடம் கீழே போய் அங்கு நடக்கும் வேலைகளை கவனிக்குமாறு பணித்துவிட்டு சுகமான கற்பனைகளுக்குள் அவனை தனிமையில் சந்திக்கும் எதிர்பார்ப்புடன் விழிகள் மின்ன காத்திருந்தாள். திடீரென அவனுடன் யாரோ பேசியபடி வருவது போல் புதிதாய் ஒரு குரல். உள்ளம் பரவசத்தில் மூழ்கி தவிக்க வேகமாக திரும்பிய போது பவியின் பார்வை அந்தரத்தில் அப்படியே உறைந்தது. பவியுடன் உற்சாகமாக பேசியபடி கைகளை அந்யோன்யமாக பிடித்து நெருக்கமான உணர்வுடனும் இணைந்து வந்த ஒரு பெண்ணை கண்டதும் ரணமாய் ஒரு வலி எழும்பி தேகமெங்கும் பரவியது. உயரமாக ஒல்லியாக ஒரு மாடல் போல் தோற்றமளிக்க அந்த பெண்ணை வரவழைத்து முதலில் பவியிடம் அறிமுகப்படுத்தினான் அவன். மிஸ் பவித்ரா, இவங்க தான் என்னோட வருங்கால மனைவி. பேரு ரூப்கலா. இங்கே வேற யாருக்குமே தெரியாது. உங்ககிட்ட தான் நான் இதை முதல்ல சொல்லலாம்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். அவன் முடிந்தபோது அவள் உற்சாகத்துடன் முன்னால் வந்த பவியின் கையை பிடித்து ஹலோ என்றாள். ஆனால் பவியின் நெஞ்சமோ இரண்டாக உடைந்தது. விழிகள் தெறித்து விடுவது போல் வெறித்தாள் பவித்ரா. தன் ஆணிவேரையை இழந்து விட்டதா போல் உணர்வு பவித்ராவிற்கு. பவித்ரா தன் உள்ளத்தின் வலியை விழிகளுடன் காட்டாமல் புன்னகை திரை வைத்து மறைத்து நின்றாலும் அவளின் வெளிறிய முகத்திலேயே உட்புதைந்த உண்மைகளை அறிந்து கொண்டான் பிரணேஷ். விழிகளில் புதிதாய் ஒரு எதிர்பார்ப்பும் சுவாரஸ்யமும் தெரிந்து கொள்ள உள்ளூர ரகசியமாக புன்னகைத்து கொண்டான் அவன். அந்த பெண்ணிடம், ரூபா, நீ இந்த இடத்த சுற்றி பார்த்துக்கிட்டு இரு, நான் மிஸ் பவித்ரா கிட்ட முக்கியமாக பேச வேண்டியிருக்கு, வந்துடுறேன் என்றான். பிறகு பவியிடம் திரும்பியவன் ஒரு கையை அசைவில் அவளை தன்னுடன் வரும்படி ஏவிவிட்டு கீழே இறங்கினான்.
முதல் மாடிக்கு சென்றவுடன் கார்டனில் யாருமில்லாத தனிமையில், என்ன உன்னோட பழைய காதலனை பார்த்தாச்சா? அதான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது. 2 நாளா மற்றவங்கெல்லாம் மறந்து போயிருக்குமே, ஏளனமாக கேட்டான். கண்ணீர் வழிந்து விடுவேன் என்று எச்சரிக்கை செய்தது. மெதுவாக நிமிர்ந்து பார்த்த அவளுடைய விழிகளில் தெரிந்த கடலளவு சோகத்தை கண்டபோது அவனுடைய முகம் பாறையாய் இறுகியது. வேகமாக திரும்பி செல்லும் அவள் உருவம் ஏனோ தன் மீதான கோபத்தையும் தவிப்பையும் வரவழைத்தன. வேகமாக மாடிக்கு சென்றவன் அந்த பெண்ணுக்கு நன்றி கூறி அனுப்பிவிட்டு கீழே வந்தபோது அங்கு தேடியது பவியை. எங்கு செல்கிறோம் என்று புரியாமலே திசை தேடும் பறவையாய் ஒரு அலைபுறத்துடன் சென்று கொண்டிருந்தாள் பவி. ஒரு காட்டேஜுக்குள் நுழைந்த போது நல்ல வேளையாக அங்கு ஒருவரும் இல்லை.
பிரணேஷிடம் உண்மையை கூற முடியாமல் ஊமையாய் அழுத நெஞ்சத்திற்குள் ஓசைகள் விழிகளில் பாசையாய் கண்ணீர்கள் சாரலாய் தொடுத்தன. அப்படியே சரிந்து அமர்ந்து அழ ஆரம்பித்தாள் பவி. மனமே கரைந்து விடும் அளவு அழுதவள் யாரோ ஒருவர் வருவதைக் கண்டு கண் துடைத்து அவசரமாக எழுந்தபோது கண்களில் ஒரு அலைபுறத்துடன் பிரணேஷ் அங்கு நின்றிருந்தான். அவன் தன்னை அறிந்து கொள்வானோ என்ற பயத்துடன் அவள் வேகமாக ஜன்னல் புறம் திரும்பிக் கொண்டாள். தனக்காக கண்ணீர் சிந்தும் ஒருத்தியாய் கண்ட உடனே மனம் உயிர்ப்புடன் மலர்ந்தது அவனுக்கு. மெதுவாக அவன் அருகில் சென்று அணைத்து, உன்னை வெறுப்பேத்தி பொறாமைப்பட வைப்பதற்காகத்தான் இந்த பொய்யை கூறினேன் என்று கூற வேண்டும் போல் அவன் மனம் தவித்தது. ஆனால் சில வருடங்களுக்கு முன்பு அவளுடன் கண்ட முகமறியாத அந்த மனிதனின் முகம் கண்முன்னே உடனே நிழலாடியது. என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஒண்ணுமில்ல சார், லேசா தலைவலி. நான் கெஸ்ட் ஹவுஸ்க்கு போயிட்டு மதியானமா வந்துடுறேன். அவன் பதிலை எதிர்பார்க்காமல் விரைந்து சென்றாள். காரை எடுக்கும்படி டிரைவரிடம் கூறிவிட்டு சீட்டின் பின்புறம் அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டாள். தனக்குள்ளே மூண்ட யோசனையுடன் வெளியே வந்தான் பிரணேஷ். அவளை தேடி சீதாவிடம், மிஸ் பவித்ரா ஒரு பர்சனல் விஷயமா கெஸ்ட் ஹவுஸ்க்கு போயிருக்காங்க, மத்தியானம் வந்துடுவாங்க, நீங்க வேலையை கவனிங்க என்றான். பிறகு தனிமையில் அவளுடைய சிவந்த விழிகள் அவன் கண்முன்னே வந்து போயின. கெஸ்ட் ஹவுஸிற்கு சென்ற பவித்ரா கண்கள் வறண்டு போகும் வரை தன் சோகத்தை கண்ணீர் கரைத்தாள். வெகு நேரம் கழித்து எழுந்தவள் தலை பாரமாகி சோர்ந்து சிவந்திருந்த தன் தோற்றத்தை காண சகிக்காமல் முகம் கழுவி அமர்ந்தாள். தன்னை பற்றியும் தங்கள் பிரிவுக்கு காரணமான தன் சகோதரியின் ரிஷி மூலத்தையும் கூற வந்தபோது இடி விழுந்தாற்போல் பிரணேஷ் தன் வருங்கால மனைவியை அறிமுகப்படுத்தியது மனதை கசக்கி பிழிந்தது. வெகு நேரத்துக்கு பிறகு சீதாவிற்கு போன் செய்து அவளிடம் தனக்கு காய்ச்சலாக இருப்பதாக கூறிவிட்டு இன்று மட்டும் அவளை எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளும்படி கூறினாள் பவித்ரா. மதியம் சிறிது நேரம் படுத்து எழுந்தபோது வானம் கருமை விரிக்க ஆரம்பித்திருந்தது. மெல்ல எழுந்து காப்பி மட்டும் குடித்த பவித்ரா இரவு உடைக்கு மாறி பாட்டு கேட்க ஆரம்பித்த பிறகுதான் மனம் கொஞ்சம் ஒரு நிலைக்கு வந்தது. அன்று தாமதமாக வந்த சீதா சைட்டில் நடந்த வேலைகளை பற்றி விசாரித்தாள். ஏனோ தெரியல மேடம், இன்னைக்கு பிரணேஷ் சார் எல்லாவற்றையும் வறுத்தெடுத்துட்டாரு. ஒரே டென்ஷன் தான். அவர் கிளம்புனதுக்கு அப்புறம்தான் புயல் அடிச்சு ஓஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சில வேலைகளை செஞ்சுட்டு கிளம்பி வந்தேன் மேடம் என்றாள் பெருமூச்சுடன். திருமணம் முடிவானதற்கு சந்தோஷப்படாமல் ஏன் கோவப்பட்டிருக்கிறான் என்ற கேள்விக்கு விடை அறியாமல் தவித்தது மனம். பிரணேஷிடம் பவித்ரா உண்மையை சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சேருவாங்களா அப்படிங்கிறத இனி வரும் கதையில தெரிஞ்சுக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.